கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கிறிஸ்துவுக்குள்ள பிரியமானவர்களே, தேவனுடைய ராஜ்யம் என்கிற இந்த தொடர் நிகழ்ச்சிக்கு உங்களை மறுபடியும் வரவேற்கிறோம். இன்றைக்கு நம்ம பார்க்க இருப்பது ராஜ்யத்தின் வசனம் என்கிற இந்த செய்தி பார்க்க இருக்கிறோம். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ராஜ்யத்தின் வசனம் என்கிற இந்த செய்தியை நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும், ஆசீர்வதியும். உங்களுடைய வார்த்தையின் ரகசியங்களை நீங்கள் கற்றுத்தாரும். ஆமென். உங்களுடைய வேதத்தின் மகத்துவங்களை எங்களுக்கு புரிய பண்ணும். கர்த்தாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களாக இந்த பூமியில் இளைப்பாறுதலோடு, சமாதானத்தோடு, வெற்றியோடு, நிறைவோடு வாழ தேவனுடைய வார்த்தைகள் எங்களை தைரியப்படுத்துகிறபடினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நிகழ்ச்சியை பார்க்கிற யாவர் மேலும் கர்த்தருடைய கரம் அமர்ந்திருக்கட்டும். பொறுப்படுத்திக்கொள்ளும், ஆசீர்வதியும். Jesus வின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். மத்தேயு சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். ஒருவன் ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டும் உணராதிருக்கும் போது என்று வாசிக்கிறோம். உணராத ஒரு மனுஷனை பற்றி அந்த மூணு காரியம்: வழியருகே விதைக்கப்பட்டவன், கற்பாறை இடங்கள் விதைக்கப்பட்டவன், முள்ளுள்ள இடங்கள் விதைக்கப்பட்டவன். அந்த வார்த்தையை உணரலை அப்படின்னு சொல்லுகிறார். ஆனால் இருபத்தி மூணாவது வசனத்தில் என்ன சொல்லுகிறார்? மத்தேயு பதிமூணு இருபத்தி மூணில், நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவனோ வசனத்தை கேட்கிறவனும் உணர்கிறவனுமாயிருந்து நூறாகவும் அறுபதாகவும் முப்பதாகவும் பலன் கொடுக்கிறான். அப்போது இந்த ராஜ்யத்தின் வசனம் நம்மளை பலன் கொடுக்க செய்கிறது என்று நாம் இந்த செய்தியின் மூலமாக நம்ம அறிந்து கொள்கிறோம். தேவனுடைய ராஜ்யத்தின் வசனம், அல்லேலூயா. நான் ஏற்கனவே பல செய்திகளை சொல்லியிருக்கிறேன். தேவனுடைய ராஜ்யம் என்பது ஒரு பெரிய ஒரு ஐஸ்வர்யம். ஒரு ஐஸ்வர்யம் இருந்தால்தான் தரித்திரம் ஒளிந்து போகும். தரித்திரம் என்பது என்னது? இல்லை என்கிற ஒரு வார்த்தை. அதனால தான் தரித்திரருக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது என்று நாம் சுவிசேஷங்களை படிக்கிறோம். தரித்திரருக்கு சுவிசேஷம். அந்த தரித்திரர் யார்? உண்மையிலே பணம் இல்லாதவங்களா? பணம் இல்லாத மனுஷர்கள் உலக பிரகாரம் அவங்க தரித்திரர் தான். பணம் இல்லைன்னா பல காரியத்தை அவங்களால செய்ய முடியாது, ஒரு காரியத்தை நடத்த முடியாது. எத்தனையோ பிரச்சனைகள் அவங்கள தேடி வரும்போது அவங்க திருதிருன்னு முழிக்கிற ஒரு சூழ்நிலை தான் உண்டாகும். அதான் தரித்திரம். ஆனால் ஒரு ஐஸ்வர்யவான் இருந்தால், நீதிமொழிகளில் வாசிக்கிறோம், ஐஸ்வர்யவானுக்கு அவனுடைய பொருள் அரணான பட்டணம்.
ஐஸ்வர்யவானுக்கு அவனுடைய பொருள் அரணான பட்டணம். அப்போது ஐஸ்வர்யம் வந்து அவனுக்கு ஒரு அரணான பட்டணத்தை போல், மதிலை போல் அவனை சுற்றி அவனுக்கு நிற்கிறதுனால அதனால் ஒரு அவனுக்கு ஒரு தைரியம் கிடைக்குது. உலக பிரகாரமாக ஒரு ஐஸ்வர்யவான் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க தெம்பாக நடக்கிறாங்க. அவங்க வந்து எந்த காரியத்துக்கும் பயப்படுறதில்லை. ஏன் பயப்படுறதில்லைன்னா அவங்களுக்கு இருக்கிற ஐஸ்வர்யம், அந்த நிறைவு என்ன செய்யும்னு சொன்னால் அநேக பிரச்சனைகளிலிருந்து அவங்கள காப்பாற்றி அப்படியே கொண்டு போயிடும். ஐஸ்வர்யவானுக்கு அவனுடைய பொருள் அரணான பட்டணம். ஆனால் Jesus சொல்லுகிறார், தரித்திரருக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. அப்போ அந்த தரித்திரர் அப்படின்ற யாருன்னா இல்லை அப்படின்ற உணர்வு உள்ளவங்க, இல்லாவிட்டா இல்லை என்று சொல்லுகிறவர்கள். ஆமென். அப்போ அந்த இல்லை என்று சொல்லுகிற அந்த வாழ்க்கை தான் மனுஷ வாழ்க்கை. காணா ஒரு கல்யாண வீட்டத்தில் வீட்டில் ரசம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ரசம் இல்லை. ஆனால் Jesus கிறிஸ்துவுக்குள்ள ஐஸ்வர்யம் இருக்குது, Jesus கிறிஸ்துவுக்குள்ள தேவனுடைய ராஜ்யம் இருக்குது. அப்போ இல்லைன்ற இடத்துல அவர் ஆரம்பிக்கிறார். அதான் தரித்திரருக்கு அறிவிக்கப்படக்கூடிய சுவிசேஷம். தரித்திரருக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. ஏசாயா அறுபத்தொன்னுல கூட ஒரு வார்த்தை சொல்லுகிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க. ஒன்றாம் வசனம், கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க. அப்போ சிறுமைப்பட்டவர்கள்னா யாரு? சிறுமைப்பட்டவர்கள்னு சொன்னால் ஆத்துமாவில் பாதிக்கப்பட்டவங்க, உள்ளான மனுஷனில் பலன் பலனை இல்லாதவங்க, அதை உணர்றவங்க, என்னால் இந்த காரியத்தை செய்ய முடியலே அப்படின்னு சொல்லி உணர்வடைகிறவங்க. அப்படி உணர்வடைகிறவங்க, என்னிடத்தில் இல்லை என்று ஒத்துக்கொள்ளுகிறவங்க. எனக்கு வேணும் ஆனால் என்னிடத்தில் இல்லை அப்படி ஒத்துக்கொள்ளுகிறவங்க, இவங்க தான் சிறுமைப்பட்டவர்கள். சோதனை வரும்போது அந்த சோதனைகளை தாங்க முடியாமல் அவங்களுடைய Aathuma சோர்ந்து போகிறது, பலன் இல்லை. அவங்களுடைய உள்ளான மனுஷனில் அவங்களுக்கு பலன் இல்லை, அவங்களுக்கு தைரியம் தைரியம் இல்லை, அவங்களுக்குள்ள அன்பு இல்லை, அவங்களுக்குள்ள visuvasam இல்லை, அவங்களுக்குள்ள பரிசுத்தம் இல்லை, அவங்களுக்குள்ள நீதி இல்லை, அவங்களுக்குள்ள உண்மை இல்லை, அவங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி இல்லை, இல்லை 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 இல்லைன்னு சொல்கிற அந்த நிலை தான் தரித்திரம். ஆனால் சுவிசேஷம் அவங்களுக்கு தான் அறிவிக்கப்படும் சொல்கிறார். தரித்திரருக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. அப்போ இந்த தரித்திரர் யார்? இல்லை என்று உணர்கிறவர்கள். நான் பரலோகத்துக்கு போகணும், ஆனால் எனக்கு பரிசுத்தம் இல்லை. நான் நீதிமான் ஆகணும், ஆனால் என்னுடைய நீ என்னுடைய நற்கிரியைகள் என்னை நீதிமான் ஆக்காது. என்னிடத்துல பலன் இல்லை, இந்த சோதனைகளை மேற்கொள்ளக்கூடிய சக்தி எனக்கு இல்லை. ஆனால் தாவீது என்ன சொல்கிறார் பதினெட்டாம் சங்கீதத்தில், என் பலனாகிய கர்த்தாவே அப்படின்னு சொன்னதுனால அதுக்கு அடுத்து பிந்தியுள்ள வசனங்கள் அதே அதிகாரத்தில் பார்த்துக்கும்போது, உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்வேன், என் தேவனாலே மதிலை தாண்டுவேன் என்று சொல்லுகிறார்.
அவர் வந்து இல்லைன்னு சொல்லலை, கர்த்தர் என் பலனாக இருக்கிறார்னு சொல்கிறார். அப்போ இந்த ராஜ்யத்தின் வசனம் நம்மளை பலன் கொடுக்க வைக்குது. ராஜ்யத்தின் வசனம் உணர்வு உணரும் போது ஃபஸ்ட்டு உணர்வு உண்டாக்குது, ரெண்டாவது அந்த வசனம் நமக்கு பலன் கொடுக்கக்கூடியவங்களாக மாற்றுது. முப்பதும் அறுபதும் நூறுமாக பலன் கொடுத்ததுன்னு சொல்லி Jesus சொல்கிறார். அல்லேலூயா. அவன் உணராமல் இருக்கும் பத்தி இருக்கிறான் பத்தியில அந்த வசனத்தை வந்து தேவனுடைய வசனத்தை அவங்க மனுஷர் வசனமாக ஏற்றுக்கிட்டாங்கன்னா அது அப்படி தான் செய்யும் அப்படின்னு சொல்கிறார். தெசலோனிக்கே நிருபத்துக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும்போது அவர் என்ன சொல்லுறாருன்னா, நீங்கள் எங்களால் கேள்விப்பட்ட வசனத்தை மனுஷர் வசனமாக ஏற்றுக்கொள்ளாமல் தேவ வசனமாகவே ஏற்றுக்கொண்டபடியினால் அது உங்களுக்குள்ள பலன் செய்கிறது என்று சொல்லுகிறார். ஒன்று தெசலோனிக்கே ரெண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். ஆகையால் நீங்கள் வே தேவ வசனத்தை எங்களாலே கேள்விப்பட்டு ஏற்றுக்கொண்ட போது அதை மனுஷர் வசனமாக ஏற்றுக்கொள்ளாமல் தேவ வசனமாகவே ஏற்றுக்கொண்டதினாலே நாங்கள் இடைவிடாமல் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அது மெய்யாகவே தேவ வசனம்தான். விசுவாசிக்கிற உங்களுக்குள்ளே அது பலன் செய்கிறது. அப்போது இந்த வசனத்தை கேட்டு உணரும் போது அந்த இருபத்தி மூணு வசனத்தில் Jesus நல்ல அருமையாக சொல்லுகிறார், ஒருவன் ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டு கேட்கிறவனும் உணர்கிறவனுமாயிருந்து. அப்போது ரெண்டு காரியமும் கரெக்டாக இருக்கணும். வார்த்தையை கேட்கவும் செய்யணும், அந்த வார்த்தை நம்மளை உணர்த்தவும் செய்யணும். அப்போ எந்த வார்த்தை நம்மளை உணர்த்துதோ அந்த வார்த்தையின் ஆசீர்வாதம் நம்மளுடைய வாழ்க்கையில் விளங்கும், பலன் கொடுக்கிறவர்களாய் மாறுவோம். நம்ம எந்த விதையை நம்ம போடுறோமோ அந்த செடி தான் வளரும். எந்த விதையை நம்ம விதைக்கிறோமோ அந்த செடி தான் வளரும், அதுதான் அதுக்கு அதுக்கான பலனை கொடுக்கும். ஆமென். தேவனுடைய வார்த்தையை நம்ம உள்வாங்கும் போது எந்த வார்த்தை நம்ம உள்ள வேலை செய்தோ அந்த வார்த்தையினுடைய ஆசீர்வாதம் நம்ம வாழ்க்கையில் வெளிப்படும் சொல்கிறார். கேட்கிறவனும் உணர்கிறவனுமாயிருந்து, அவன் உணராவிட்டா, அவன் வார்த்தை ராஜ்யத்தின் வசனத்தை அவன் கேட்காவிட்டா உணராவிட்டா அது பலன் கொடுக்காது, அவன் பலன் கொடுக்க மாட்டான். அப்போது இந்த ராஜ்யத்தின் வசனம் நம்மளை பலன் கொடுக்க வைக்குதுன்னு சொல்லி இந்த செய்தி மூலமாக நம்ம கற்றுக்கொள்கிறோம். அல்லேலூயா. ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டு உணராது இருக்கிறதுனால தான் அந்த வசனம் கற்பாறையில் விதைக்கப்பட்ட விதை போல வேரில்லாமையினால் உலர்ந்து போயிட்டுன்னு சொல்லி Jesus சொல்கிறார். வழியருகே விதைக்கப்பட்ட விதை போல் ஆயிட்டுன்னு சொல்கிறாரு. அப்போ யாருன்னா இவங்கெல்லாம் அந்த வார்த்தையை கேட்குறாங்க, ஆனால் அந்த வார்த்தை அவங்களுக்குள்ள அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த தெசலோனிக்கரில் படித்தது மாதிரி இவர் இவர் தானே பேசுகிறாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. இவர் இவர் தெரியும், இவர் தான் நமக்கு தெரியுமே, Jesus வை பற்றி சொன்னாங்க இல்லையா, அது மாதிரி இவன் தச்சனுடைய குமாரன் தானே, இவங்க இவங்க சொந்தக்காரங்களாம் நமக்கு தெரியுமே, இவருடைய சகோதரர்கள் அவங்க எல்லாம் நமக்கு தெரியுமே, இவங்க குடும்பம் தெரியும், ஊர் தெரியும், இவன் என்ன பெருசாக பேசுகிறாரு அப்படின்னு அவங்க Jesus வை பற்றியே பேசுனாங்க. ஆனால் Jesus வுக்குள்ளே இருந்த பரலோகத்தை அவங்க பார்க்கல, Jesus வுக்குள்ளே இருந்த பிதாவினுடைய அந்த தன்மையை அவங்க பார்க்கல. Jesus வே சொல்கிறாரு, நானும் பிதாவும் ஒன்றாக இருக்கிறோம், நான் தனியாக பேசலை, எனக்குள்ளேருந்து அவர் தான் பேசுகிறாருன்னு சொல்லி சொன்னார். அப்போ அவங்களுக்கு பிடிக்காத ஒரு வார்த்தையை அவர் பேசின உடனே இவன் பைத்தியக்காரன், இவன் பிசாசு பிடிச்சவன், இவன் மனுஷன், இவனுக்கு ஏன் செவி கொடுக்குறீங்க? ஆனால் அவருக்குள்ளே இருந்த அந்த அந்த பரலோகத்தை, அந்த நித்திய ஜீவனை, மகிமையை அவங்க பார்க்கல, வெளிப்பிரகாரமாக மட்டும் பார்க்குறாங்க. அதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு இடத்துல சொல்லுகிறார், ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில், நான் மாம்சத்தின்படி கிறிஸ்துவை அறியேன் என்று சொல்லுகிறார். மாம்சத்தின்படி கிறிஸ்துவை அறிகிறதுன்னா என்ன அர்த்தம்? இயேசு கிறிஸ்து யார் தெரியுமா? எங்கள் ஊருக்காரரு, எங்கள் நாட்டுக்காரரு, எங்கள் தேசத்துக்காரரு. அதை தான் அவர் ஒரு இடத்துல சொல்கிறார். எதான் நான் லாபம்னு நினச்சிட்டு இருந்தேன். பிலிப்பியர் மூணாம் அதிகாரத்தில் சொல்லுகிறார், நான் எட்டாம் நாளில் விருத்த சேதனம் பண்ணப்பட்டவன், நான் இஸ்ரவேல் வம்சத்தான், நான் பென்யமீன் கோத்திரத்தான், நான் நியாயப்பிரமாணத்துக்குரிய நீதியின்படி குற்றஞ்சாட்டப்படாதவன். இது ஒரு பெரிய லிஸ்ட்டு சொல்கிறார். இதுதான் எங்களுக்கு என்னுடைய தகுதி, நான் தேவனிடத்தில் ராஜ்யத்தில் பிரவேசிக்க இதை போதும் அப்படின்னு அவங்க நினச்சிட்டு இருந்தாங்க. இதைத்தான் லாபம் அப்படின்னு அவர் நினச்சார். அதனால தான் அடுத்து சொல்லுகிறார், பிலிப்பியர் மூணாம் அதிகாரத்தில் நீங்கள் பாருங்கள், அவர் என்ன சொல்லுகிறார்? எனக்கு லாபமாயிருந்தவைகளை நான் கிறிஸ்துவுக்காக நஷ்டமும் குப்பையுமாக எண்ணினேன். பிலிப்பியர் மூணு ஒன்பதில் சொல்லுகிறார், நியாயப்பிரமாணத்தினால் வருகிற சுய நீதி எனக்கு வேண்டாம், ஆனால் எனக்கு விசுவாசத்தினால கிறிஸ்து மூலமாக தேவனால் உண்டாயிருக்கிறதுமான நீதி எனக்கு வேணும். ஒன்பதாம் வசனத்தில் அப்படி விவரமாக சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்போது இல்லை என்று உணர்கிறவர்கள் தான் தரித்திரர். அப்போ தேவனுடைய ராஜ்யம் என்ன பண்ணுதுன்னு சொன்னால் பலன் கொடுக்க வைக்குது, இல்லைன்ற இடத்துல உருவாக்குது. அதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இல்லைன்ற மனுஷருடைய வாழ்க்கையில தான் அவர் சிருஷ்டிப்பு ஆரம்பித்தார். எழுபத்தஞ்சு வயசில் ஆபிரகாம் அழைக்கிறதுக்கு காரணம் என்ன? ஏன் இருபத்தஞ்சி வயசில் கூட்டு வந்தால் நல்லா இருந்திருக்கும் இல்லையா? எழுபத்தஞ்சு வயசு அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படின்னா அவருடைய சரீர சூழ்நிலையை பாருங்கள். சரீர சூழ்நிலையில் சரீர பிரகாரமாக குழந்தைகள் பெற்றெடுக்கக்கூடிய அந்த பாக்கியம், அந்த சரீர பிரகாரமான காலங்கள்லாம் கழிஞ்சு போன பிறகு கர்த்தரை அழைத்து நான் அவனுக்கு பிள்ளையை தருவேன்னு சொல்கிறார்.
ஒரு இருபது வயசில் இருபத்தஞ்சி வயசில் கூப்பிட்டுருந்தா, அப்படி ஒரு வேளை பிள்ளை கிடச்சிருந்தா எல்லாருக்கும் கிடைச்சது போல் எங்களுக்கு கிடச்சி, இவர் என்ன பெருசாக செஞ்சிட்டாரு அப்படின்னு பேசுவாங்க. அதனால தான் தேவன் என்ன செய்கிறாருன்னா, மனுஷன் அவன் பலனெல்லாம் இழந்து போன பிறகு, இல்லைன்ற பிறகு, அவன் இல்லைன்னு ஒத்துக்கொள்ளும் போது அவங்களுக்கு தான் சுவிசேஷம், நல்ல செய்தி. சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார்னு சொல்லி எஸ்ஐ அறுபத்தொன்னில் படிக்கிறோம். சுவிசேஷங்களில் கூட நாம் ஒரு வசனம் படிக்கிறோம், தரித்திரருக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. இப்போ இந்த தரித்திரர் அப்படின்ற அந்த நபர் யாருன்னு சொன்னால், இல்லை உலக பிரகாரம் பணம் இல்லை, பொருள் இல்லை, சாப்பாட்டுக்கு அரிசி இல்லை, வீட்டுக்கு தேவையான அது இல்லை, இது இல்லை, வேலை இல்லை, இதுதான் தரித்திரம். இல்லை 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 இல்லைன்ற ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் தரித்திரம். இதே போல் ஆவிக்குரிய வாழ்க்கையில் விசுவாசம் இல்லை, அன்பு இல்லை, பொறுமை இல்லை, நம்பிக்கை இல்லை, பலன் இல்லை, சோதனைகளை சகிக்கக்கூடிய சக்தி இல்லை, மன்னிக்கக்கூடிய தன்மை இல்லை, பொறுமை இல்லை. சின்ன விஷயத்துக்கு கூட என்ன செய்வாங்கன்னா டென்ஷன் ஆகிடுவாங்க, சின்ன விஷயத்தை பெருசாக்கிடுவாங்க. இல்லை, என்ன இல்லை, அன்பு இல்லை. அன்பு இல்லாவிட்டால் ஆயிரக்கணக்கான பிரச்சனைகள் வரும். அன்பு இருந்தால் நிறைய பிரச்சனைகள் சரியாயிரும். அன்பு இல்லை. அப்போ இல்லை இல்லை இல்லைன்ற இது எப்படி உலக பிரகாரம் பணம் இல்லை, எனக்கு சுகம் இல்லை, பணம் இல்லை, சுகம் இல்லை, பொருள் இல்லை, அது இல்லை, இது இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்கிறாங்களோ, இது இது ஒரு தரித்திரம். இது ஒரு விதமான தரித்திரம். இன்னொரு விதமான தரித்திரன்றது என்னென்னா, அன்பு இல்லை, பரிசுத்தம் இல்லை, நீதி இல்லை, பலன் இல்லை, தேவ பிரசன்னம் இல்லை, அவருடைய வார்த்தை இல்லை, இதெல்லாம் ஒரு தரித்திரம். சரி, அப்போ ஏ இயேசு கிறிஸ்துடைய ஊழியத்தில் தரித்திரருக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. சுவிசேஷன்ற வார்த்தை நல்ல செய்தி, நற்செய்தி. என்ன என்ன நற்செய்தி? நீ இல்லைன்ற இடத்துல உனக்கு அவர் தரப்போகிறார். எதெல்லாம் இல்லைன்னு சொல்கிறியோ அது எல்லாவற்றையும் உனக்கு தரப்போகிறார். காணா ஒரு கல்யாண வீட்டில் ரசம் இல்லைன்னு அந்த அம்மா சொன்னாங்க. ரசம் இல்லை, காலியாயிடுச்சு. ஆனால் ரசத்தை உருவாக்குறவர் அங்கே இருக்கிறார். ரசம் இருக்கா இல்லையா அந்த பேச்சு, அந்த அந்த கேள்வி ரெண்டாவது. ஆனால் ரசத்தை உருவாக்குற இயேசு கிறிஸ்து அதே இடத்துல அதே வீட்டில் இருக்கிறார். ஆமென். அப்போ அவரை தச்சனுடைய குமாரனை பார்த்துட்டு இருக்கக்கூடாது, சிருஷ்டிகராக பார்க்கணும். யூதர்கள் அவங்க அவர் அப்படி தான் பார்த்தாங்க. ஆக இவரை பற்றி எங்களுக்கு தெரியாதாகும், இவர் சகோதரர்கள் தெரியும், அவங்க ஊர் தெரியும், அவங்க நாடு தெரியும், அவங்க வம்சம் தெரியும், இவர் என்ன படிச்சிருக்காருன்னு தெரியும், இவர் எப்படிப்பட்டவருன்னு தெரியும், எல்லாம் தெரியும். ஆனால் அவருக்குள்ள பரலோகம் இருந்தது தெரியாது. அவர் பிதாவின் தன்மையின் சொரூபமாக இருந்தார் என்பது அவங்களுக்கு தெரியாது. அதை ஒரே ஒரு முறை இந்த பூமியில் இருக்கும்போது காட்டி கொடுத்தார். அவர் சிலுவையில் அதை காட்டலை, மறுரூப மலை, அந்த மலையில் போய் அதை காட்டி கொடுத்தார். அப்படி அவருடைய முகம் சூரியனை போல பிரகாசித்து.
அவங்க எல்லாம் பிரமிச்சு போயிட்டு ஸ்தம்பிச்சு போயிட்டாங்க. அவரோடு இருந்த அவருடைய சீசர்கள், ஐயோ நம்ம இங்கே இருந்துருவோம், பேதுரு சொல்லுகிறார் இங்கேயே உட்காந்துருவோம், இப்படி இங்கேயே கூடாரத்தை போட்டு உட்காந்துடலான்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ அவங்க அது வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு Jesus அவர் அவங்க பார்க்கல. அந்த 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 பிரசன்னம், அந்த மகிமை அவருக்குள்ளே மறைஞ்சிருந்து அவருக்கு வேற மாதிரி வெளிப்பிரகாரம் அவருடைய அவங்களுக்கு பிடிக்காத பேசின உடனே பைத்தியக்காரன்னு சொல்கிறாங்க, பிசாசு பிடிச்சவன்னு சொல்கிறாங்க, என்னென்னமோ அவங்க வாயினால் வாயில் வந்த போல் என்ன செய்கிறாங்க, அவரை குரோதமாக பேசுகிறாங்க. அப்போது தரித்திரருக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. இப்போ தரித்திரர் அப்படின்ற வார்த்தையின் கருத்து இல்லை என்ற உணர்வு, அந்த உணர்றவங்க என்னிடத்தில் இல்லை, ஆனால் எனக்கு வேணும். அதான் நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று Jesus மலைப்பிரசங்கத்தில் சொல்கிறார். நீதியின் மேல் பசிதாகம், பசியும் தாகம் எப்போ வரும்? நம்ம சரீரத்தில் சாப்பிட்றோம், சாப்பாடெல்லாம் காலியாகி அப்புறம் அது ஜீரணம் ஆனோன்னு அது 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 இடத்துக்கு போய் சேர்ந்துடும். அப்புறம் வயிறு கேட்கும், சாப்பாடு கேட்கும். சரீரத்தில் நம்ம தண்ணியே குடிக்காமல் இருந்தால் உடம்பு ட்ரை ஆயிரும், காஞ்சி போயிடும், தாகம் வந்துடும். அப்போது பசி தாகன்ற வார்த்தையின் அர்த்தம் என்னது? சரீரத்தில் அது இல்லை, அது ஏ கேட்குது, எனக்கு தண்ணி வேணும், எனக்கு சாப்பாடு வேணும்னு சொல்லி சரீரம் கேட்குற ஒரு சூழ்நிலை தான் பசி தாகம். அப்போ ஏசு எதை எதை என்ன பசிதாகம்னு சொல்கிறாருன்னா, நீதியின் மேல் பசிதாகம். எனக்கு நீதி இல்லை, ஆனால் எனக்கு நீதி வேணும். என்னிடத்தில் அன்பு இல்லை, எனக்கு அன்பு வேணும். எனக்குள்ள விசுவாசம் இல்லை, எனக்கு விசுவாசம் வேணும். எனக்குள்ள பொறுமை இல்லை, எனக்கு பொறுமை வேணும். எனக்குள்ள நம்பிக்கை இல்லை, எனக்கு நம்பிக்கை வேணும். ஆமேன். இவங்களுக்கு தான் சுவிசேஷம். உனக்கு இல்லைன்றதை உனக்கு தருவேன்னு சொல்கிறார். தரித்திரருக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. இப்போ இந்த ராஜ்யத்தின் வசனம் செய்கிற வேலை என்னன்னு சொன்னால் இல்லாததை உருவாக்குது. மத்தேயு பதிமூணு இருபத்தஞ்சில் நம்ம படித்தோம் படித்தோம் அந்த வசனம். ஒருவன் ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டும் உணர்கிறவனுமாக இருந்து, அவன் கேட்குறான், ரெண்டாவது அதை உணர்கிறான். அந்த கேட்குறான், ரெண்டாவது உணர்கிறான். இந்த கேள் கேட்குறதும் அந்த கேட்குறதுன்னு சொல்கிறது வாஞ்சையோடு கேட்குறது, தாகத்தோடு கேட்குறது. அல்லேலூயா. வேண்டா வெறுப்பாக கேட்கக்கூடாது. அப்போ அவங்க தெசலோனிக்கேயர் பற்றி என்ன சொல்கிறாருன்னா, அவங்க தேவ வசனத்தை எப்படி கேட்டாங்களாம்? மனுஷர் வசனமாக கேட்கல. மனுஷர் வசனம்னா என்ன அர்த்தம்? பேசுகிற ஆள் யார், எந்த ஊருக்காரரு, எங்கேருந்து வந்திருக்காரு, அப்புறம் அவருடைய உயரம் என்ன, அவர் படிப்பு என்ன, அவருடைய பேக்ரவுண்ட் என்ன, அவர் எந்த ஜாதிக்காரரு, எந்த ஊருக்காரரு, அவருடைய பின்னணி என்ன, முன்னணி என்னன்னு சொல்லி இப்படி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்களுக்குள்ள அந்த வார்த்தை வேலையே செய்யுது. ஏன்னு சொன்னால் தெசலோனிக்கர் அப்படி அப்படி செல் செய்யலையாம். அவங்க மனுஷர் வசனமாக பார்க்கலையாம். அவங்க எப்படி பார்த்தாங்களாம்? பவுல் பேசுகிற வார்த்தைகளை பவுல் பேசலை, பவுலுக்குள்ளே இருக்கிற Jesus தான் பேசுகிறார்.
அவங்க மனுஷர் வசனமாக பார்க்காம தேவ வசனமாக பார்த்ததுனால தான் அது பலன் செய்ததுன்னு சொல்கிறார். விசுவாசிக்கிற உங்களுக்குள்ளே அது பலன் செய்தது. அப்போ பலன் செய்தால் தான் முப்பதும் அறுபதும் நூறுமாக பலன் கொடுத்ததுன்னு சொல்லி இயேசு சொல்கிறார். கேட்கிறவனும் உணர்கிறவனுமாக இருந்து முப்பதாகவும் அறுபதாகவும் நூறாகவும் அது பலன் கொடுத்தது. அப்போ கிறிஸ்துவ வாழ்க்கை பலன் கொடுக்குற வாழ்க்கை. இப்போ பலன் கொடுக்கணுமானா ஒரு தரித்திரனால் பலன் கொடுக்க முடியாது. அப்போ தரித்திரம் தரித்திரமான ஒரு இடத்துல இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்னா அவர் ஐஸ்வர்யமாக வருகிறார். தரித்திரமான இடத்துல ஒரு ஐஸ்வர்யவான் செயல்பட்டால் அந்த இடம் எப்படி இருக்கும்? ஒரு ஐஸ்வர்யவான் மனமிறங்கி ஒரு தரித்திரனுக்கு உதவி செய்ய இறங்கிட்டான்னு சொன்னால் அந்த அந்த சூழ்நிலை என்னவா மாறும்? அது அப்படியே இருக்கிறதெல்லாம் மாறிடும். அந்த தரித்திரமான சூழ்நிலைகள் எல்லாம் அந்த தரித்திரமான சூழ்நிலைகள் எல்லாம் ஐஸ்வர்யமாக மாறிடும். ஏன்னு சொன்னால் இப்போ ஐஸ்வர்யவானுடைய செயல் அங்கே இருக்கிறது. அல்லேலூயா. இதைத்தான் பவுலப்போஸ்தலன் சொன்னார், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படியே, அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைகள் எல்லாம், அது எந்த விதமான குறையாக இருந்தாலும் பரவாயில்ல, அது பொருளாதார குறையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆவிக்குரிய வாழ்க்கையில் குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, அன்பு இல்லைன்ற குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, பரிசுத்தம் இல்லைன்ற குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, உண்மை இல்லைன்ற குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, சரீரத்தில் ஆரோக்கியம் இல்லை அந்த குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, குறைவுகள் எதுவாக இருந்தாலும் சரி, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி, உங்கள் உங்களுடைய தகுதியின்படின்னு சொல்லலை, தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைகள் எல்லாம் தம்முடைய மகிமையிலே நிறைவாக்குவார்னு சொல்கிறார். அப்போ நிறைவடையணும். என் பாத்திரம் நிரம்புகிறது, நிரம்பி வழிகிறது. இதற்காகவே நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமாக இருக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து சொல்கிறார், நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாக இருக்கிறான். தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். அப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் யாருன்னா தெரி தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட பாத்திரம். இந்த பாத்திரம் பாத்திரம் என்ன செய்யுன்னு சொன்னால், சங்கீதம் இருபத்தி மூணு என்ன சொல்கிறாருன்னா, என் பாத்திரம் நிரம்புகிறது, நிரம்பி வழிகிறது. என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. அல்லேலூயா. நிரம்பணும், நிரம்பி வழியணும். இதான் நம்மளை குறிச்சுள்ள தேவ சித்தம். பலன் கொடுக்கணும்னு சொல்கிறார். முப்பதாகவும் அறுபதாகவும் நூறாகவும் பலன் கொடுத்தது. அல்லேலூயா. அப்போ யார் பலன் கொடுத்தாங்க? அப்போ ராஜ்யத்தின் வசனத்தை கேட்கிறவனும் உணர்கிறவனுமா இருந்து, இந்த உணராதவங்களும் கேட்காதவங்களும் அவங்க யாருன்னா, அவங்க தான் கற்பாறை இடத்துல விதைக்கப்பட்டவங்க, வழியருகே விதைக்கப்பட்டவங்க, முள்ளுள்ள இடத்துல விதைக்கப்பட்டவங்க. அவங்க உணரலை. அவங்க இந்த சாதாரண மற்ற யூதர்களை போல இயேசு கிறிஸ்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பேசிகிட்டு இருக்கிறாரு, அவங்க அதை எடுத்துக்கொள்ளலை. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் கடைசியில் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் படிக்கிறோம். பவுல் Jesus கிறிஸ்து குறித்து அநேக காரியத்தை அவர் பேசுகிறார். அப்போஸ்தலர் இருபத்தெட்டாம் அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்திலிருந்து, அதற்காக அவர்கள் ஒரு நாளை குறித்து அநேகம் பேர் அவன் தங்கியிருந்த வீட்டிற்கு அவனிடத்தில் வந்தார்கள். அவன் காலமே தொடங்கி சாயங்காலம் மட்டும் மோசேயின் நியாயப்பிரமாணத்திலும் தீர்க்கதரிசன ஆகமங்களிலும் இருந்து Jesus க்கு அடுத்த விசேஷங்களை அவர்களுக்கு போதித்து தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து சாட்சி கொடுத்து விஸ்தரித்து பேசினான். அடுத்த வசனம் இருபத்தி நாலு, அவன் சொன்னவைகளை சிலர் விசுவாசித்தார்கள், சிலர் விசுவாசியாமல் போனார்கள். சிலர் விசுவாசித்தார்கள், சிலர் விசுவாசிக்கலன்னு சொல்கிறார். அப்போ இந்த ராஜ்யத்தின் வசனத்தை போதிக்கும்போது சிலர் தான் ஏற்றுக்கொள்கிறாங்க, சிலர் ஏற்றுக்கொள்ளலைன்னு சொல்கிறார். அப்போ அந்த ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் ஏற்றுக்கொள்ளாதவர்கள், ராஜ்யத்தின் வசனத்தை விசுவாசிக்கிறவர்கள் விசுவாசிக்காதவர்கள். Jesus கிறிஸ்து அதை குறித்து மிக அருமையாக சொல்லுகிறார். யோவான் மூணாம் அதிகாரத்தில் பதினெட்டாம் வசனத்தில், குமாரனை விசுவாசிக்கிறவனுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்று சொல்லுகிறார். குமாரனை விசுவாசியாதவனோ அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்பட்டு ஆயிற்று என்று சொல்லுகிறார். அப்போது இந்த குமாரனு குமாரனை குறித்துள்ள அந்த ராஜ்யத்தின் சு சுவிசேஷம் நம்மளை பலன் கொடுக்க வைக்குது. அப்போ பலன் கொடுக்கணுமானா தரித்திரத்திலேயே அப்படியே காலத்தை ஓட்டி முடிச்சிடக்கூடாது. தரித்திரம் ஐஸ்வர்யமாக மாறணும், தீமைகள் நன்மைகளாய் மாறணும், அவிசுவாசம் விசுவாசமாய் மாறணும், அன்பில்லாத வாழ்க்கை அன்புள்ள வாழ்க்கையாக மாறணும், நம்பிக்கையில்லாத வாழ்க்கை நம்பிக்கையுள்ள வாழ்க்கையாக மாறணும், பலனில்லாத வாழ்க்கை பலனுள்ள வாழ்க்கையாக மாறணும். அல்லேலூயா. இல்லை என்கிறது இல்லாமல் ஆகணும். கானா ஒரு கல்யாண வீட்டில் பிந்தின ரசம் Jesus கிறிஸ்துவால் உருவாக்கப்பட்டது, முந்தினது மனுஷனால் உருவானது, அதனால தான் அது காலியாயிடுச்சு. மனுஷனால் உருவாகிறதெல்லாம் கா காலியாயிரும். மனுஷ முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளதுன்னு சொல்கிறார். சரீர சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளதுன்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். அப்போ மனுஷனால் உருவாக்கப்படுறதுக்கு ஒரு முடிவு இருக்குது, தேவனால் உருவாக்கப்படுகிறதுக்கு முடிவே கிடையாது. அல்லேலூயா. அப்போது அதனால தான் கானாவூர் கல்யாண வீட்டில் அந்த பிந்தின ரசம் Jesus கிறிஸ்துவின் வார்த்தையால் உருவானது. அவர் அந்த அம்மா சொன்னது போல் அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அப்படி செய்யுங்க. அவர் என்ன சொன்னார்? தண்ணியை கொண்டு போய் கச்சாடிக்குள்ளே ஊற்றுங்க, அதுக்கப்புறம் மொந்து கொண்டு பந்தி விசாரிப்புக்கார்ட்ட கொடுங்க. அப்போ இந்த வார்த்தையின்படி அவங்க செய்ததுனால அவங்களுக்கு அருமையான ரசம் கிடைச்சிது, ருசியான ரசம் கிடைச்சிது. ராமுழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்ட ஒன்றும் கிடைக்கல. அடுத்து என்ன சொல்கிறாங்க தெரியுமா? உம்முடைய வார்த்தையின்படியே நாங்கள் போகிறோம். அப்போது வலைகள் கிழிந்து போகக்கூடிய அளவுக்கு திரளான மீன்களை அவங்க பெற்றுக்கோங்க, பலனை கண்டாங்க. அப்போ தரித்திரம் இங்கே ஐஸ்வர்யம் ஆகுது. ஆமென். பலவீனம் பலனாகுது. இல்லை என்ற இடத்துல ருசியான ரசம் வருது. சரீரம் செத்தவன் என்று எண்ணப்பட்ட ஒருவனால திரளான சந்ததி உருவாகுது. ஆபிரகாம் குறித்து படிக்கிறோம், சரீரம் செத்தவன் என்று எண்ணப்பட்டான், அவன் மூலமாக திரளான சந்ததி உருவாகுது. இதான் ராஜ்யத்தின் சுவிசேஷம் செய்கிற வேலை. அப்போ ராஜ்யத்தின் சுவிசேஷம் என்ன பண்ணுதுன்னா பலன் கொடுக்க வைக்குது. ஹல்லேலூயா. அப்போ நம்ம பலன் கொடுக்கணும். நம்ம இருக்கிற அதே நிலையில் அப்படியே இருந்துடக்கூடாது. இல்லை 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 இல்லைன்ற வாழ்க்கையே அதிலே காலத்தை ஓட்டி முடிச்சிடக்கூடாது. முந்தி இல்லாமல் இருந்தோம், இப்போ எனக்கு இருக்குது, கர்த்தர் எனக்கு பலனாக இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறார் தாவீது. சங்கீதம் இருபத்தி ஏழு அவர் சொல்கிறாரு, கர்த்தர் என் வெளிச்சமாக இருக்கிறார்னு சொல்கிறார். ஆமென். இருபத்தி மூணில் சொல்கிறாரு, அவர் என் மேய்ப்பராக இருக்கிறார்னு சொல்கிறார். இல்லைன்னு சொல்லலை, இருக்கிறார். முந்தி வேணால் இல்லாமல் இருந்திருக்கலாம், ஆனால் இப்போ அவர் எனக்கு மேய்ப்பராக இருக்கிறார், எனக்கு வெளிச்சமாக இருக்கிறார், எனக்கு பலனாக இருக்கிறார். அல்லேலூயா. அப்போ இந்த ராஜ்யத்தின் வசனம் நம்மளை என்ன செய்யும்னு சொன்னால், நம்முடைய சூழ்நிலைகளை, நம்முடைய சரீர பிரகாரமான தரித்திரமானாலும் சரி, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் இல்லை இல்லைன்னு சொல்கிறோம் இல்லையா, பரிசுத்தம் இல்லை, அன்பு இல்லை, உணர்வு இல்லை, வார்த்தை இல்லை, வெளிச்சம் இல்லை, ஒரு ஜபம் இல்லை, துதிக்கிற வாழ்க்கை இல்லை, இல்லை இல்லைன்னு சொல்கிற நிறைய காரியத்தை நம்ம பார்க்குறோம். இந்த இல்லைன்றதெல்லாம் இல்லாமலாக்கி அதை ருசியுள்ளதா ரசமாக மாற்றுற வேலை தான் அல்லேலூயா இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் செய்கிற வேலை. இயேசு சொல்கிறார், கேட்கிறவனும் உணர்வனுமாக இருந்து முப்பதாகவும் அறுபதாகவும் நூறாகவும் அது பலன் கொடுத்தது. அப்போது இந்த வார்த்தையை பவுல் பிரசங்கிக்கிறாரு, சிலர் விசுவாசித்தார்கள். அப்போஸ்தலர் இருபத்தி எட்டு இருபத்தி நாலில் சொல்கிறாரு, சிலர் விசுவாசித்தார்கள், சிலர் விசுவாசியாமல் போனார்கள். அப்போ விசுவாசிக்கிறவங்களுக்கு என்ன நடக்கும்? வார்த்தை பலன் செய்யும். தெசலோனிக்கேயில படித்தது போல் ரெண்டு பதிமூணில் விசுவாசிக்கிற உங்களுக்குள்ள அது பலன் செய்யும். அல்லேலூயா. எதெல்லாம் இல்லையோ அதெல்லாம் உருவாகும். பணம் இல்லையா பணம் உருவாகும். சுகம் இல்லையா சுகம் உருவாக்கப்படும். ஆசீர்வாதம் இல்லையா ஆசீர்வாதம் உருவாகும். நன்மைகள் இல்லையா நன்மைகள் உருவாகும். பரிசுத்தம் இல்லையா பரிசுத்தம் உருவாகும். நீதி உருவாகும். அன்பு உருவாகும். ஆமேன், உருவாகும். அந்த ராஜ்யத்தின் வசனம் நம்மளை நம்ம உணரும்போது அது உருவாக்கக்கூடிய சக்தி அதில் இருக்குது. அவருடைய வார்த்தையில் அவ்வளோ சக்தி இருக்குது. அதனால தான் அந்த அம்மா சொல்கிறாங்க, அவருடைய வாயிலிருந்து என்ன வார்த்தை வருதோ அப்படியே நீங்கள் செய்யுங்க, அப்படியே எல்லாம் நடக்கும். அவங்க நல்லா புரிஞ்சு வச்சுருந்தாங்க.
அல்லேலூயா. எனவே தேவனுடைய ராஜ்யம் என்கிற இந்த தொடர் செய்தியின் மூலமாக இன்றைக்கி நாம் அவருடைய ராஜ்யத்தின் வசனம் என்கிற செய்தியை பார்த்துருக்குறோம். அருமையானவர்களை தொடர்ந்து பாருங்கள். நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கை ஒரு பலன் கொடுக்கிற வாழ்க்கையாக இருக்கும். அல்லேலூயா. கேட்கிறவனும் உணர்கிறவனுமாய் இருந்து முப்பது அறுபது நூறாக அவன் பலன் கொடுத்தான்னு சொல்லுகிறார். நிச்சயமாக நாமும் பலன் கொடுப்போம். தொடர்ந்து நிகழ்ச்சிகள்லாம் பாருங்கள். கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் ஸ்தோத்திரம்.